அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, நமச்சிவாயம் ஜெய்வரகி. புரட்டாசி மாதம் ரிஷபராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் கேதுவோடு தொடர்பு. ஒரு மூணு மாசமாகுது. எடுக்கிற முயற்சியெல்லாம் நெருங்கி வருது, முடிக்கிற மாதிரி போகிறோம். அப்புறம் அதில் நிறைய ஸ்ட்ரகிளிங் வருது, தள்ளி தள்ளி போ நிறைய விஷயங்கள் வந்து தள்ளி தள்ளி போகுது. கடுமையாக போராடி அதை வந்து முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எடுத்த முயற்சிகள் எல்லாம் நிறைய கஷ்டப்படுற சாமி. உதாரணமா நமக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் தலைவர், அவங்க வந்து ஒரு இடம் முடிக்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட நிலம் வாங்குறாங்க. அப்போ எல்லாமே பேசி முடிச்சிடறாங்க, அட்வான்ஸ் பண்ணிடுறாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் நாள் குறிச்சிடுறாங்க, பத்திரம் ரெடி, எல்லாமே ரெடி. நெருங்கி ரிஜிஸ்ட்ரேஷன் அன்னைக்கு அங்கே போய் நிற்கும் போது அங்கே வந்து பெண்டிங்கில் போட்டுடுறாங்க, சம்திங் ப்ராப்ளம். அப்போ இவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதே கட்சியை சார்ந்த மேலே இருக்கக்கூடியவங்க அதை செய்ய வேணாம்னு தடுக்கிறாங்க. இவங்களுக்கு பிரச்சனை என்னன்றது விபரமே புரியல, எதிரி யாருன்னு தெரியல. இவங்க ரிஜிஸ்ட்ராரோட போய் சண்டை போடுறாங்க. எப்படி அது எப்படி சட்ட ரீதியாக பேசுகிறாங்க, பாயிண்டாக பேசுகிறாங்க. சார் இதை போய் முடிச்சுட்டு வாங்கன்ட்டாங்க. அப்போ நம்மகிட்ட வந்து நிறைய முயற்சி எடுத்து நம்மகிட்ட வராங்க. வந்து பார்க்கும்போது சார் இது எதிரியால் வந்த பிரச்சனை இதுதான் சொன்ன உடனே அப்போதான் முழிச்சுக்கிறாங்க. இது எதுக்காக சொல்ல வரேன்னா, இதை போல ரிஷபராசி நேயர்களே எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகளாக அதிகரித்திருக்கலாம், அல்லது தொழில் ரீதியாக பிஸ்னஸ் ரிலேட்டடா நீங்க உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், பிஸ்னஸ் ரிலேட்டடா உங்களுக்கு எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கு, மறைமுகமான எதிரிகள். சி இப்போ பொதுவா ஒரு விஷயம் நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ ஜாதகம் பார்க்கறதுன்னா எல்லாருமே இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க. அதுவும் யூடியூப்பை திறந்துட்டோம்னா அது எந்த குறையும் கிடையாது, கொட்டுது அப்படியே. அப்ப ஜாதகம் என்பது அது பார்த்தோம்னாக்கா அவங்க பிரச்சனையை நம்ம தீர்த்து வைக்கணும், அதுதான் முறை. அவங்க நம்ம என்ன வேணாலும் கேள்வி கேட்கலாம், ஆனா அவங்க எது கேள்விக்காக எந்த வலி வேதனைக்காக நம்ம கிட்ட வராங்களோ அந்த பெயின் ரிலீஃப் ஆகணும், அல்லது அந்த ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆகணும். அப்போ நான் சொன்னேன், இதுதான் சார் ப்ராப்ளம், இதுக்கு நீங்க இந்த மாதிரி செய்யுங்க, பரிகாரம் பண்ணுங்க, அழகா ஒரு சத்ரு சம்ஹார ஹோமம் செய்யுங்க, நிச்சயமா இது ப்ராப்ளம் சார்ட் அவுட் ஆகும், உங்களுக்கு வழி விடுவாங்க அப்படின்னு. அதே போல சத்ரு சம்ஹார ஹோமம் நானே நாமளே போய் செஞ்சு வச்சோம். எங்க திருநெல்வேலியில் நாம தான் போய் செஞ்சு வச்சோம். செஞ்சு வச்சுட்டு அவங்களுக்கு எதிரியே வராங்க. அப்புறம் அவங்களுக்கும் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு இத்தனைக்கும் ஒரே பதவியில் இருக்கக்கூடியவங்க தான், ஆனாலுமே கூட எதிர்பார்க்குறாங்க. சிலதெல்லாம் எதிர்பார்த்து முடிச்சு அழகாக முடிச்சுட்டாங்க. அப்போ ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் எதை இது வந்து ஒரு உதாரணமாக வச்சுக்கோங்க. உடனே சாமி வந்து ஒரு பெரிய நபருக்கு மட்டும்தான் சொல்றாருன்னு நினைச்சக்கூடாது. இது எதுக்காகனா, எல்லா அதிகாரமும் இருந்தாலும் அவங்க கையில அரசு அதிகாரங்கள் இருக்கு, ஆட்சி இருக்கு, பணபலம் படைபலங்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு பொருளாதாரம்லாம் சிறப்பா இருக்கு. அப் எது இருந்தாலும் அவங்களுக்கு கிரகம் வேலை செய்யுது, அந்த தடையை ஏற்படுத்துது. அப்போ சாதாரண ஒரு ஏழை விவசாயிக்கு எப்படி இருக்கும் ரிஷபராசிக்கு? அப்ப இது ரெண்டு ஒப்பிட்டு பார்க்கறதுக்காக சொல்றேனே தவிர நான் அவங்களுக்கு மட்டும் சொல்றேன்னு அர்த்தம் கிடையாது. ஏழைகள் தான் நல்லா இருக்கணும், விவசாயிகள் சிறப்பா இருக்கணும். விவசாயம் சிறப்பா இருந்து விவசாயிகள் மகிழ்ச்சியா இருந்தாதான் நாடு சுபிக்ஷமா இருக்கும். அப்ப இந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் செய்யக்கூடியவர்கள், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், சின்ன சின்ன தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது கம்பெனிகளாக இருக்கலாம், ஒரு கடைங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், உற்பத்தி ஆலைகள், டெக்ஸ்டைல் மில்லுங்க, காட்டன் மில்லுங்களாக இருக்கலாம், பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவங்க, ரைஸ் மில்லாக இருக்கலாம், ஆயில் மில்லாக இருக்கலாம், காட்டன் மில்லாக இருக்கலாம், கார்மெண்ட்ஸு. இப்போ அந்த ட்ரம்ப்போட பெரிய பொருளாதாரத்தால் நிறைய கார்மெண்ட்ஸுக்கு வந்து கொஞ்சம் இழுபறியாக இருக்குது. ஆர்டர் வருமா, வாங்கலாமா, வாங்கக்கூடாதா, பேமெண்ட் வருமா, ஒரு கன்ஃபியூஷன்ஸ். அப்போது கார்மெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக லாஜிஸ்டிக்ஸ் அந்த பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், அதே போல் எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டு, கார்மெண்ட்ஸு, பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, கால்நடை பண்ணைகள், தீவன பண்ணைகள், முட்டை பண்ணைகள், கோழி பண்ணைகள், ஆட்டு பண்ணைகள், அந்த மாதிரிலாம் விவசாயம் சார்ந்து. அது வந்து சனியும் கேதுவும் தொடர்பு வந்தால் அப்படிதான் பண்ணுவாங்க. அப்ப பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல ஃபார்மா இண்டஸ்ட்ரி, மெடிக்கல்ஸாக இருக்கலாம், லேபாக இருக்கலாம், கெமிஸ்ட்ரியாக இருக்கலாம், அல்லது சின்ன சின்ன ஃபார்மா இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், ஃபார்மா மார்க்கெட்டிங் செய்யக்கூடியவர்கள், டாக்டர்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அவ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்களே ஆனால் இப்ப இவங்க எல்லாரும் எவ்வளோ போராடி இருக்கணும். அப்ப இவங்களுக்கெல்லாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எவ்வளோ ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். கிட்டவரலும் போது சாமி, ஆனால் கம்ப்ளீட் ஆகலை. அன்னைக்கெல்லாம் ஒரு ரிஷபராசி என்பவர் சிங்கப்பூர்ல இருந்து சொல்றாங்க, சாமி எனக்கு வேலை போயிடுச்சு, வேலை இல்லை, நான் ஒரு ஒன்றரை வருஷமா இன்டர்வியூ அட்டன் பண்றேன் சாமி, எனக்கு வந்து விமோச்சனம் கிடைக்கல, ஒன்றரை வருஷமா நான் ட்ரை பண்றேன், எடுக்கிறேன் இறங்குறேன் எடுக்கிறேன் இறங்குறேன். ஸோ ரெண்டு ஸ்டெப்பு மூணு ஸ்டெப்பு போகிறேன், அனௌன்ஸ் பண்ணுறாங்க, உங்களை கூப்பிட்றோங்கிறாங்க. அப்புறம் நாம் கால் பண்ணி கேட்டோம்னா இப்போ அது வேக்கண்ட் இல்லை, ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க அந்த போஸ்டிங்கை அப்படிங்கிறாங்க. அப்போ பாருங்க ரிஷபராசி என்பவர்களை, இதைத்தான் நான் ஒரு வரியில் சொன்னேன், சிம்பிளாக உங்களுக்கு சொன்னேன், எழு உதாரணத்தோடு நான் உங்களுக்கு சொன்னேன். நீங்கள் ரிஷபராசியாக இருப்பீர்களே ஆனால் அப்போ எல்லாம் முடிகிற மாதிரி கிட்ட வந்து தள்ளி போகுது. அதுக்கு காரணம் இந்த புரட்டாசி மாசம் உங்களுக்கு வழிபாடு முக்கியம். ஏன்னா இந்த மாசம் முழுவதும் உங்க ராசிநாதன் கேதுவோடு இணைவு, ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு, சுகஸ்தானமாக இருக்கும், டிராவலிங் இருக்கும், வண்டி வாகன யோகங்கள் கிடைக்கும், புதிய வண்டிகள் எடுப்பீங்க, கம்பெனிக்காகவோ இல்லை வீட்டு வசதிகளுக்காகவோ கம்ஃபர்டபுளுக்காக லக்ஸரி டிராவலுக்காக சரிங்க புதுசாக வண்டி வாகனங்கள் கூடும். பாசிட்டிவாக பார்த்தீங்கன்னாக்கா வீடு கட்ட ஆரம்பிக்கலாம், பூமி பூஜை போட்டிருக்கலாம், வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. அதே போல் ஹோம் லோன் அதெல்லாம் நீங்கள் போட்டிருப்பீங்க, ஏன்னா கடன் கிடைக்கக்கூடிய காலம், புதுசாக மனை வாங்கக்கூடிய காலம், இன்னும் சொல்லப்போனால் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய காலம். கண்டிப்பாக உங்களுக்கு லோன் கிடைச்சிரும். அப்போ வந்து சுகபோகங்கள் அதிகரிக்கும், வீட்டில் சுகபோகங்கள் அதிகரிக்கும். ஆனால் அதை விட வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல, வருமானம் சம்பந்தப்பட்ட இடத்துல மிகுந்த கவனம் தேவை. இதை இப்படியே விட்டீங்கனாக்கா, கண்டுக்காம விட்டுட்டீங்கனாக்கா, அலட்சியமா விட்டுட்டீங்கனாக்கா இதுக்கு உடனடியாக நீங்க தீர்வு காணணும். சாமி நீங்க சொன்னது கரெக்ட், எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது சாமி, எனக்கு நீங்க எப்படியாவது சரி பண்ணி கொடுங்கன்னா சரி பண்ணணும். பார்த்துக்கலாம் அப்படின்னு சமாளிக்கலாம் அப்படின்னு நீங்க அலட்சியமா விடுவீர்களே ஆனால் அது ஒரு பெரிய இடத்துல ஆபத்துல கொண்டு போய் விழும். அப்போ சிறிய லெவல்ல இருக்கும்போதே, பேசிக் லெவல்ல இருக்கும்போதே அந்த ப்ராப்ளத்தை சார்ட் அவுட் பண்றது தான் உங்க தெய்வம் உங்களை இதை சொல்ல வைக்குதுன்னு அர்த்தம். இந்த செய்தி உங்களுக்கு கேட் கேட்குமேயானால் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலக விலகி நிம்மதியான வாழ்க்கையை உங்களுக்கு தெய்வம் தர சொல்லுதுன்னு அர்த்தம். அப்ப இப்பவாவது நீங்க அதை முழிச்சுக்கணும், நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கணும். அப்போ உங்க பிறப்பு ஜாதகம் தான் பேசும். இதுக்கெல்லாம் நல்ல பதில் சொல்லணும்னா உங்க பிறப்பு ஜாதகம் தான் முக்கியம். அதை பார்த்து தான் சொல்ல முடியும். அப்ப ரிஷபராசி என்பர்களே, எடுத்த இடங்களில் எல்லாம் தோல்விகள் இருக்குமே, ஆனால் அந்த தோல்விகள் விலகக்கூடிய மாதம். திருமண யோகங்கள், குடும்பத்துல கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். ரெண்டு மாசமா மூணு மாசமா சண்டை அதிகமா இருக்கு சாமி, பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை மனைவிக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு, டிப்ரெஷனு, சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்றாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை வேற ஏதோ ஒரு சம்திங் ராங், செய்வினை கோளாறுகள். அப்ப இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், குறிப்பா செய்வினை கோளாறுகள் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். ரிஷப ராசி அன்பர்களே, அவையெல்லாம் சரி செய்ய முடியும். அன்னை வாராகி கை கொடுப்பாள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.